அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் எண்பத்திரண்டு. தீ நட்பு. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். எண்ணூற்று பதினொன்று பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகலிற் குன்றல் இனிது. கள்பருகுபவர் போன்றவரின் பண்பற்ற நட்பு பெருகுவதைவிடக் குறைவது நல்லது. எண்ணூற்று பன்னிரண்டு உரின்நட்டு அறின்றோம் ஒப்பிலார் கேண்மை பெறினும் இழப்பினும் என்? பயன்பெறப் பாராட்டுவதும் பயனற்றபோது விலகுவதுமான பொருத்தமற்ற நட்பைப் பெற்றென்ன? இழந்தென்ன? எண்ணூற்று பதின்மூன்று உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். பயனை அளந்துபார்க்கும் நட்பும் கிடைப்பதைக் கவரும் நண்பரும் திருடரும் சமமானவர்களே. எண்ணூற்று பதினான்கு அமரகத்து ஆற்றறுக்கும் கல்லாமா அன்னார் தமரின் தனிமை தலை. போர்க்களத்தில் விட்டு ஓடும் அறிவற்ற குதிரையைப் போன்றோரைவிடத் தனிமையே சிறப்பானது. எண்ணூற்று பதினைந்து செய்தேமஞ் சாராச் சிறியவர் புன் கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. நட்புபாராட்டினாலும் துணைநிற்காத இழிந்தோரின் நட்பை அடைவதைவிட அடையாதது நல்லது. எண்ணூற்று பதினாறு பேதை பெருங்கெழீஇ நட்பின் அறிவுடையார் எதின்மை கோடி உறும். அறிவற்றவரின் மிக்நெருக்கமான நட்பைவிட அறிவாளியின் பகை கோடி நன்மைதரும். எண்ணூற்று பதினேழு நகைவகைய ராகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும். கேளிக்கைகளில் மட்டும் ஈடுபடுபவரின் நட்பைவிட பகைவரால் பத்து கோடி மடங்கு நன்மை கிடைக்கும். எண்ணூற்று பதினெட்டு ஒல்லும் கருமம் உடற்று பவர் கேண்மை சொல்லாடார் சோர விடல். செயலை முடிக்க விடாது கெடுக்கும் நட்பை சொல்லாமலேயே விலக வேண்டும். எண்ணூற்று பத்தொன்பது கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. சொல்வேறு செயல்வேறு உடையவரின் நட்பு கனவிலும் துன்பம் தரும். எண்ணூற்று இருபது எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கெழீஇ மன்றில் பழிப்பார் தொடர்பு. வீட்டில் நட்புபாராட்டி அவையில் பழிப்பவரின் நட்பை சிறிதும் நெருங்காமல் விலக வேண்டும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.